எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 744 FEங்க, 4 ஸ்டார் டிராக்டருங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2024 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு 48 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டர் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிப்பு துளியும் கிடையாதுங்க. ரெண்டையும் ஹவர்ஸ் உங்களுக்கு 525 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு 14 சைஸ் டயருங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 58 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு துளியும் பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. அந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையில் இருக்குங்க. அந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,30,000 ஃபிக்ஸ் பண்ணுறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு வண்டி மட்டும் மண்டை புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது போல உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.